Hi guys, welcome to Valimai I A S Academy. இன்னைக்கு செஷன் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில உறவுகள் பற்றி பார்க்குறோம். ஸோ இது பேசிக் கான்செப்ட் தான். ஸோ ஹைலைட்டட் சீரியஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் கோர்ஸ்க்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. So both online and offline மோட்ல group one and group two preliminary எக்ஸாமினேஷனுக்கு and group four எக்ஸாமினேஷனுக்கான courses போயிட்டு இருக்கு. ஸோ வில்லிங் இருக்க கேண்டிடேட் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனை விசிட் பண்ணுங்க. அதில் எல்லா டீட்டெயில்ஸும் அவைலபிளாக இருக்கு. ஒரு எக்ஸாமினேஷனுக்கு பேஸ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ பேசிக் கான்செப்ட் நீங்கள் ஃபுல்லாகவே ஸ்ட்ரென்தன் ஆனால் மட்டும்தான் உங்களால் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் கிராக் பண்ண முடியும். Not only for single examination, நீங்கள் நிறைய எக்ஸாம் கூட கிளியர் பண்ணலாம். ஸோ தெளிவாக படிங்க. ஸோ கவனிங்க, மத்திய மற்றும் மாநில உறவுகள் என்னென்ன கேட்டகரியின் கீழே உறவுகள் வருது அப்படின்னு பாருங்க. சட்டமன்ற உறவுகள் சொல்லுவோம், நிர்வாக உறவுகள், நீதி உறவுகள், இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ஸை கேட்டகரைஸ் பண்றோம். ஸோ அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது சட்டமன்ற உறவுகள். இந்த சட்டமன்ற உறவுகள் அப்படின்னு எடுக்கும்போது மத்திய நாடாளுமன்றம் அண்ட் இந்தியா முழுவதும் அல்லது இந்தியாவோட எந்த பகுதிக்கும் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் அப்படின்றது இந்த நாடாளுமன்றத்துக்கு இருக்கு. நாடாளுமன்றத்துக்கு என்ன இருக்கு? நல்லா கவனிங்க. சட்டமன்ற உறவுகள் அப்படின்னு பார்க்கும்போது நாடாளுமன்றத்துக்கு இந்தியா முழுவதும் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் இருக்கு. சரியா? சோ எந்த பகுதிக்கும் அவங்களால என்ன பண்ண முடியும்? சட்டத்தை இயற்ற முடியும். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் இல்லாம யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். யாருக்கும் பொருந்தும்? யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். இந்திய அரசியல் அமைப்பு அட்டவணை ஏழு, இந்திய அரசியலமைப்பு அட்டவணை ஏழு என்ன பண்ணுது? மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே ஆன அதிகார பகிர்வுகளை பத்தி பேசுது. சரியா? சட்டமன்ற உறவுன்னு எடுத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு இருக்கு. சோ இப்படி இந்த மாநில மற்றும் மத்திய உறவுகளுக்கான மத்திய மற்றும் மாநில உறவுகளுக்கான அதிகார பகிர்வு அதை பத்தி பேசக்கூடியது இந்திய அரசியல் அமைப்பு ஏழாவது அட்டவணை. என்ன பண்றாங்க? ஏழாவது அட்டவணை அதை பத்தி பேசுது. சரியா? சோ இதன் கீழே நம்ம எப்படி அதிகாரங்களை பகிர்வு செய்யறோம்ன்றத பாருங்க. மத்திய பட்டியல்னு பிரிக்கிறோம், மாநில பட்டியல் மற்றும் பொது பட்டியல்னு மூணு கேட்டகரியா பிரிக்கிறோம். என்னவா பிரிக்கிறோம்? மத்திய பட்டியல், மாநில பட்டியல் மற்றும் பொது பட்டியல். சோ இந்த மூன்று பட்டியல்கள்ல எத்தனை துறைகள் இருக்கு அப்படின்னு பாருங்க. மத்திய பட்டியல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு துறைகள், மாநில பட்டியல்னு பார்க்கும்போது அறுபத்தி ஆறு துறைகள், பொது பட்டியல்ல நாற்பத்தி ஏழு துறைகள் இருக்கு. சரியா? சோ இதன் கீழே அதிகாரங்கள் அப்படின்றது வழங்கப்படுது.
இந்த மத்திய பட்டியலில் இருக்கக்கூடிய துறைகள் தொண்ணூத்தி ஏழுலையும் மத்திய அரசாங்கம் முழுமையான அதிகாரத்தை பெற்றிருக்கும். அதுல என்ன ஒரு மாற்றங்கள் கொண்டு வரதாகட்டும், சட்டம் இயற்றுவதாகட்டும், இது எல்லாத்துலயுமே இவங்களுக்கு ரைட்ஸ் அதிகம். ஸோ மாநில பட்டியல் அப்படின்னு எடுக்கும்போது அறுபத்தாறு துறைகள் இருக்கு. இதுல மாநில பட்டியலுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு. அண்ட் பொது பட்டியல் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேர்த்துக்குமே ரைட்ஸ் இருக்கு. இதை யாருடைய அதிகாரம் மேலோங்கி நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம், அவங்களோட அதிகாரம் தான் மேலோங்கி நிற்கும். ஸோ துறைகளோட count is most important. So பொதுப்பட்டியலை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்ட்ரவர்சி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசு சொல்றதை விட மத்திய அரசு சொல்றது தான் அதிகமாக அங்கே கேட்கப்படும். இப்போ நம்ம பார்த்தது முன்னால் இருந்த ஒரு அதிகார பகிர்வு. நம்மளுடைய பாக்ஸ்ல அழகா ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சினாரியோல என்ன நிலையில அதிகாரங்கள் பகிரப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி பாருங்க. அதிகார பகிர்வு அப்படிங்கிறது மத்திய பட்டியலை பொறுத்த வரைக்கும் நூறு துறைகள். எத்தனை துறைகள் மத்திய பட்டியல்ல? இப்போ கரண்ட்ல நம்மளோட எக்ஸாமினேஷன்ல கொஸ்டின் வந்தா நீங்க இதை தான் எழுதணும். மத்திய பட்டியல்ல எத்தனை துறைகள் இருக்குன்னு கேட்டா என்ன சொல்லணும்? நூறு துறைகள் இருக்கு. ஓகேவா? மாநில பட்டியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க அறுபத்தி ஓரு துறைகள் இருக்கு. இது ரெண்டுக்குமே பொதுவான துறைகள் ஐம்பத்தி ரெண்டு. எப்படி இது இன்க்ரீஸ் ஆச்சு? ஸோ அதை பத்தி பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அது எத்தனாவது அமெண்ட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அரசியல் அமைப்புல நாற்பத்தி இரண்டாவது அமெண்ட்மெண்ட் கொண்டு வரப்படுது. ஸோ இந்த நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் மாநில பட்டியலில் இருந்து அஞ்சு துறைகளை மாநில பட்டியல இருந்து அஞ்சு துறைகளை பொது பட்டியலுக்கு மாத்துறாங்க. அந்த அஞ்சு துறைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவைகள், பறவைகள் மற்றும் வன விலங்குகள் பாதுகாப்பு மற்றும் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நிர்வாகம். இதை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க? எங்க இருந்து எங்க மாத்துறாங்க? அஞ்சு துறைகளை பொதுப்பட்டியலுக்கு மாத்திட்டாங்க. மாநிலத்திலிருந்து பொதுவான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வச்சாச்சு.